மற்ற விஷயத்துல நாம ஒரு மண்ணாங்கட்டி பிரைவசியும் நமக்கு தேவை இல்லை என்பது என் தாழ்மையான கருத்து. நம்ம எங்க போறோம், யார கூட பேசுறோம், எங்க இருக்கோம், எப்ப வருவோம், எல்லாத்தையும் நம்ம பசங்க கிட்ட சொல்லலாம், சொல்லணும். செல்போனா இருந்தா பாத்துக்கோ, என் செல்போன்ல நீ என்ன பார்த்தாலும் எனக்கு இல்ல. இமெயில் இதான் பாஸ்வேர்டு, ஓபன் பண்ணி பாரு, எனக்கு வர எதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன் என் இமெயில் எடுத்து நீ பாத்தியானா உனக்கு தெரியாத எந்த ரகசியமும் நான் வச்சுக்க மாட்டேன் வாழ்க்கையில. நாம என்னைக்கு குழந்தைங்க கிட்ட சொல்றோமோ அன்றைக்கு தான் அவர்கள் வாழ்க்கையில எந்த பிரைவசியும் இல்ல, அப்பா அம்மாக்கு தெரியலான்ற அந்த ஓப்பன்னஸ்க்கு பசங்க வருவாங்க. சொல்லி பழகுங்க. நம்ம ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷனை மீட் பண்ணுவோமா இருக்கும் லைஃப்ல. ஆஸ் விமன் சம்பந்தமே இல்லாத யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலாம் வாழ்க்கையில. அதை வளர்ந்த பசங்க கிட்ட பேச, "ஏய், இன்னைக்கு ஒருத்தன் வந்து என்ன இப்படி டிஸ்டர்ப் பண்ணாண்டி, நான் நல்லா திட்டி விட்டேன் அவனை, இடியட் மாதிரி பிஹேவ் பண்ணான். நாளை மத்தானத்து எங்கேயாவது அவனை பார்த்தீங்கன்னா, இவன் நான் அன்னைக்கு சொன்னல ஒருத்தன் என்ன டிஸ்டர்ப் பண்ணான், இந்த ஆள் தாண்டி நீங்க சொல்லி பழகுனீங்கன்னா, பொது வெளியிலோ இல்லை வேறு ஒரு இடத்திலோ தங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணா, நம்ம அம்மாவே நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணான்னு, நாமளும் நம்மள ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணா போய் நம்ம அம்மாட்ட தைரியமா சொல்லலான்ற துணிச்சல் அந்த குழந்தைங்களுக்கு வரும். கோ எஜுகேஷன் ஸ்கூல்ஸ் மாதிரியான இடங்கள்ல திடீர்னு எதனா பசங்க வந்து அவங்களுடைய வயதை ஆளுமை செய்ய தெரியாமல் ஒரு கடிதம் கொடுத்து விடுதல சாதாரண விஷயங்கள். அதை வந்து உடனே ருத்ர தாண்டவம் ஆடி கேவலப்படுத்திட வேண்டியதில்லை. பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, டேய் இதெல்லாம் இந்த காலத்துல வரும், அப்படியே கடந்து போயிடணும். ஏ உனக்கு யாராவது லெட்டர் கொடுத்தான்னு வச்சுக்கோ, உடனே சாமி ஆடிடாத, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிடாத, டீச்சர் கிட்ட சொல்லி டார்ச்சர் பண்ணாத, கொண்டு வந்து அம்மா அப்பாட்ட சொல்லு. அப்படியா, பரவாயில்ல, don't worry, we'll handle this. நம்ம அம்மா அப்பாட்ட எதை சொன்னாலும் நம்மை அவமானப்படுத்தாமல் நம்மளை அரவணைத்து அந்த சிக்கலிலே இருந்து நம்மை வெளியே எடுப்பார்கள்ன்ற நம்பிக்கையை உங்கள் குழந்தைகளிடம் நீங்க கொடுக்கணும். கண்டிப்பா. ஃபெயிலா போயிட்டா அந்த ஆன்சர் பேப்பரை பத்தி சொல்லவே மாட்டேன்றாங்க பசங்க நம்ம கிட்ட. ஏன்? மறுபடியும் சொல்றேன், ஷாம்லா மேடம் சொன்ன மாதிரி, எனக்கு வந்து வாச்சிருக்கீங்கடா, ஃபெயிலா போயிட்டியா, எவ்வளோ மார்க்கு, 18ஆ, நோ ப்ராப்ளம், 22ஆ, நோ ப்ராப்ளம், 27ஆ, நோ ப்ராப்ளம், சரி பரவாயில்ல, என்ன நடந்ததுன்னு நம்ம உட்காந்து பேசுவோம், என்ன பண்ணலான்றதையும் நம்ம பேசுவோம். ஓகே, இந்த சப்ஜெக்ட் டிஃபிகல்ட்டா இருக்கா, எங்க உனக்கு டிஃபிகல்ட், இந்த இடம் டிஃபிகல்ட்டா இருக்கா, சரி உன் டெக்ஸ்ட் புக்கை கொடு, நான் வந்து என்ன பண்றேன், இன்னொரு டெக்ஸ்ட் புக் நானே வாங்கி வச்சுக்கிறேன், நானும் இந்த டெக்ஸ்ட்டை பார்க்கறேன், let me understand the subject. நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத, ஃபெயில் ஆயிட்டேன்னு கவலைப்படாத, ஃப்ரெண்ட்ஸ் பேசலைன்னா இக்னோர் பண்ணு. இதே ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட வந்து நல்லபடியா பேசுற மாதிரி நாம நெக்ஸ்ட் எக்ஸாமை சந்திப்போம். நடந்து முடிஞ்சதை பத்தி கவலைப்படாத கண்ணா, அடுத்த எக்ஸாம்ல நாம என்ன பண்ண போறோம்னு பண்ணலாம், நம்ம டார்கெட் என்ன.
உடனே அந்த குழந்தைகிட்ட நீ இந்த வாட்டி ஃபெயில் ஆயிட்டல, அடுத்த வாட்டி 100 அவுட் ஆஃப் 100 வாங்கினா உன்னை சாவடிப்பேன்னு சொல்லாதீங்க. இந்த வாட்டி 22 வாங்கி ஃபெயிலாக இருக்க, நோ ப்ராப்ளம். நம்மளோட டார்கெட் ஒன்லி 40 மார்க்ஸ் நெக்ஸ்ட் எக்ஸாம்ல, ரைட்? 18 மார்க் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். 18 மார்க் இம்ப்ரூவ் பண்றதுக்கு எங்க ஒர்க் பண்ணலாம்னு பண்ணுவோம் அப்படின்னு உட்காந்து டெய்லி நிறைய நேரம் வேணாண்டா, ஒரு 45 மினிட்ஸ் இதுக்காக மட்டும் நீ என் கூட ஒர்க் பண்ணு, நான் உன் கூட ஒர்க் பண்றேன்னு சொல்லி டெய்லி ஒரு 45 நிமிஷம் அந்த குழந்தைங்களோட அந்த ஒரு சப்ஜெக்ட்ல அன்பாகவும் அரவணைப்பாகவும் இது இவ்வளவு கஷ்டமே இல்லைன்னு சொல்லி அதை நம்ம எளிமைப்படுத்தி அந்த குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் சொல்லி கொடுத்து, முடிஞ்சா டீச்சர்ஸ் கூட நம்ம போய் கோஆர்டினேட் பண்ணி, மேடம் நான் வேணா உங்க வீட்டுக்கு ஒரு நாள் வரேன், இந்த எக்ஸாம் இந்த டெஸ்ட்டை எப்படி பாஸ் பண்ணணும், இல்லை இந்த பர்டிகுலர் லெசனை எப்படி சொல்லித்தரணும் நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் என் குழந்தைகிட்ட சொல்றேன் அப்படின்னு நாம சொல்லி கொடுத்து அடுத்த டெஸ்ட் அந்த குழந்தைங்க எழுதும் பொழுது அவங்க வந்து 40 இல்லைங்க 60 வாங்குவாங்க. அப்ப உட்காந்து சொல்லுது, பார் உன்னால 60 வாங்க முடியும், ஆனா நீ 22 வாங்கியிருக்கேன்னா it is not உன்னால முடியாதுன்றதுனால இல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல உன்னால முடியும்னு நீ நம்பலமா, அதனால இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்ல, 60 வாங்கியிருக்கல, அடுத்த எக்ஸாம்ல எவ்வளவு வாங்கலாம், 100 கிடையாது, we will aim for 70 or 75. பசங்களை கிராஜுவலா தாங்க மேல கொண்டு வர முடியும். ஒரு கிளாஸ்ல ஏதோ ஒரு குழந்தை 100 வாங்கிடுச்சுன்றதுக்காக நம்ம குழந்தை 100 வாங்கலனா அவங்க மேல வெறுப்பை உமிழ்வதும் அவர்களை அவமானப்படுத்துவதும் அவர்கள் நம்ம வீட்டுல பிறந்ததே நம்மளுடைய துரதிர்ஷ்டம் நினைக்கிறதும் கிடையாது. ஃபெயிலா போனாலும் என் குழந்தை என் குழந்தை தான், she special to me.